வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தென்காசி அருகே ஆய்குடி ஊர் பக்கத்தில் ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. மிக அழகான தோப்பு பாருங்கள். கொஞ்சம் வயசு மரம், எட்டு வருஷம்தான் ஆகுது மரம் காய்ப்பாயிடுச்சு. எல்லா மரமுமே காய்க்கி. நண்பர்களே, மூணு மாமரம் நிற்கி உள்ள எழுபது தென்னை மரம் இருக்குது. ஒரு எட்டு இஞ்சி போரு, ஒரு ரூம் செட்டு வந்தால் போனால் தங்கிறதுக்கு இருக்குது. மிகப்பெரிய வாட்ரு தொட்டி ஒன்று இருக்குது. இலவச மின்சாரம், விவசாய கரண்ட் ஒன்று இருக்குது. தோப்பு முழுவதும் வேலி போட்டு வச்சுருக்காங்க. கேட்டு போட்டு சாவி போட்டு வச்சுருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மிக அருமையான தோப்பு. மரங்கள் எல்லாமே கொஞ்சம் வயசு மரம் தான். அந்த தோப்புக்குள்ளே ஊடு பயிராக தக்காளி, கத்தரிக்காய், வெண்டைக்காய் அந்த மாதிரி விவசாயமும் பண்ணுவாங்க. மொத்தம் ஒரே ஏக்கர் தான். மரம் காய்ப்பை பாருங்கள். நிறையா செவ்வல்லி மரம் தான் அதிகம் இருக்குது. நண்பர்களே, இது நாட்டு மரம், ஒட்டு மரம் கிடையாது, நாட்டு மரம். எல்லா மரமுமே காய்ப்பில் இருக்குது. அந்த இருக்கு பாருங்கள், ஒரு வீடு சிம்பிளாக கட்டியிருக்காங்க, வந்தால் போனால் தங்குறது மாதிரி. அது சைடில் ஒரு மிகப்பெரிய தொட்டி, நீச்சல் குளம் கட்டியிருக்காங்க. எட்டு இன்ச்சு போரு, இலவச மின்சாரம். அந்த தொட்டியில் தண்ணி பெருக்கி தான் விவசாயம் பார்க்காங்க. எல்லா மரமுமே நல்லா காய்ப்பில் இருக்குது. நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு ஷே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்றாதீங்க. நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு முன்ன ஒரு ஒன்றரை ஏக்கர் தோப்பு போட்டோம். அது மட்டும்தான் சேல்ஸ் ஆகிருக்கு. அதுக்கு முன்ன போட்ட வீடியோலாம் இன்னும் சேல் ஆகலை, அப்படி இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டைரக்ட் ஓனர்கிட்டே பேசிக்கலாம். தனி பட்டா பத்திரம், பாதை வசதி இருக்குது. தார் ரோட்டிலேருந்து அரை கிலோமீட்டர் மண் ரோடு, இருபத்தஞ்சு அடி பாதை. தோப்பை பாருங்கள் நண்பர்களே, மிக அருமையான தோப்பு, விட்டுறாதீங்க, வாங்குங்க. நண்பர்களே, குறைஞ்ச விலை தோப்பு கிடைக்க மாட்டேங்குது. குறைஞ்ச விலை தோப்பு வந்தால் தான் வீடியோ போடணுன்ட்டு நாங்களும் வச்சுருக்கோம். இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா, இந்த தோப்பை சுற்றி ஃபுல்லாக பிளாட்டு. மொத்தம் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்காங்க இந்த தோப்புக்கு. நண்பர்களே, நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாலும் வேல்யூவான இடம். இது சுற்றி உள்ள இடம் பூராமே பிளாட்டு. இந்த பிளாட்டு போடையிலே இவங்க ஒரு ஏக்கர் வாங்கி ஃபார்ம் ஹவுஸாக வச்சுருக்காங்க, தோட்டமாக்கி தென்னை மரம் போட்டு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நீங்கள் கேட்டுட்டு ஒரு வாரம் கழித்து அந்த தோப்பு கேட்டமே இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன தோப்பு வருது, டக்கு டக்குன்னு போயிடுது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, தென்காசியிலிருந்து இந்த இடத்துக்கு கரெக்டாக பத்து கிலோமீட்ரு. தென்காசி மாவட்டம் ஆய்குடி ஊர் அருகில் தான் இருக்குது இந்த இடம்.
மிக அருமையான தோப்பு. பைப் லைனும் போட்டு வச்சுருக்காங்க. தொட்டியை திறந்தா மோட்ரு போர்லேருந்து இந்த தொட்டிக்கு பெருக்கி அதிலிருந்து திறந்து விடுதாங்க மரத்துகளுக்கு. மரம்லாம் நல்லா செழிப்பாக இருக்குது. எல்லா மரமுமே காய்ப்பில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் எல்லா மரத்தையுமே காமிச்சிருப்பேன் காய்ப்பு எப்படி இருக்குன்னு. அதில் ஒரு அஞ்சு எலுமிச்சை மரம் இருக்குது, ஒரு நாலு மாமரம் இருக்குது, எழுபது தென்னை மரம் கிடக்கு. கொஞ்சம் வாழை போட்டிருக்காங்க. அதில் தக்காளி, கத்திரிக்காய் அந்த விவசாயமும் நடக்குது இருக்குது பாருங்கள். வணக்கம் நண்பர்களே.